பிளாக் பாய்ஸ் டீமோட தரமான சம்பவம்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். டான்ஸும் இருக்குது, சிங்கிங்கும் இருக்குது, ராப்பும் இருக்குது, ஒப்பாரியும் இருக்குது. நாங்கள் வந்து சொன்ன மாதிரி வேடந்தாங்கல் பறவை தான், எல்லாம் கலந்து இருக்கோம். பிளாக் பாய்ஸ் யாருன்னு காட்டுவோம், உள்ளே வந்து மறக்காமல் பாருங்கள்.
வணக்கம். நாங்கள் வந்து பிளாக் பாய்ஸ் டீமு. நாங்கள் எல்லாருமே செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்கோம். ஸோ சென்னையிலேருந்து பாதி பேர் வந்திருக்காங்க. இந்த டீம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக ரன் ஆகிட்டுருக்கு. நாங்கள் தொடர்ந்து மார்கழி மக்களிசை, அப்புறம் லா வானம் ஷோ, இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி ஷோஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட டீம் லீடர் மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகன். அவங்க வந்து சினிமா பாடல் ஆசிரியராக இருக்காங்க. காலா படத்தில் வந்து நிக்கல் நிக்கல் ஜல் தேரு, அப்புறம் தெருவிளக்கு வெளிச்சத்தில், அப்புறம் இன்னொன்று சாங், மொத்தம் மூணு சாங் எழுதியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் மொத்தம் நூற்றி இருபது படத்தில் பாட்டு எழுதியிருக்காங்க. இன்னும் அதுக்கு மேலே இப்போ எழுதியிருக்காங்க அப்கமிங் மூவியில். நான் அவங்களோட ஸ்டூடெண்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்திருக்காங்க. மொத்தம் இரநூறு பேர்கிட்ட இருக்கோம் நாங்கள். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் மார்கழி மக்கள் சில பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இவங்க வந்து நிவாஸ். ஸோ ரேப் சாங் பாடுவாங்க. நிறைய ரேப்பர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய கானா பாட்டு பாடுறவங்களாம் வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு பாட்டு பாட போகிறாங்க.
சென்னையில பிறந்தோம், சென்னையில வளர்ந்தோம், சாகுற வரையில சென்னையில இருப்போம். கருப்பர் நகரம் தான் எங்களோட கருவறை, எங்களோட நேரம் தான் ஜெயிக்குது இது வரை. நாங்க சென்னை சென்னை பசங்க, எங்களுக்கு பாசம் மட்டும் போதுங்க. நாங்க சென்னை சென்னை பசங்க, எங்களுக்கு பாசம் மட்டும் போதுங்க. சென்னையில பிறந்தோம், சென்னையில வளர்ந்தோம், சாகுற வரையில சென்னையில இருப்போம். கருப்பர் நகரம் தான் எங்களோட கருவறை, எங்களோட நேரம் தான் ஜெயிக்குது இது வரை.
எம்மங்கிட்ட கேட்டு பாரு, என்னை பத்தி தெரியும். அப்பதான்டா உங்களுக்கு உண்மை கதை புரியும். தண்ணி கட்டு ராஜா இப்போ தண்ணியாக நிக்கிறேன். முன்ன வந்து நின்னு பாரு, சங்கு ஊத வைக்கிறேன். எத்தனை பேர் வந்தாலும் பிளாக் பாய்ஸுக்கு ஈடு ஆகாது. வேட்டையாட போற சிங்கம் சும்மா மட்டும் திரும்பாது. ஏய் நீ அடங்கு, இல்லைன்னாக்கா சடங்கு. ஏ தூர ஒதுங்கு, இல்லைனாக்கா நலங்கு. எம்மங்கிட்ட கேட்டு பாரு, என்னை பத்தி தெரியும். அப்பதான்டா உங்களுக்கு உண்மை கதை புரியும். தண்ணி கட்டு ராஜா இப்போ தண்ணியாக நிக்கிறேன். முன்ன வந்து நின்னு பாரு, சங்கு ஊத வைக்கிறேன்.
ஆ சட்டி பேண்ட பரல ஓடி, எல்லாரையும் மெரல ஓடி, நாங்கள் நான் எல்லாருக்கும் தெரியணும், நாங்கள் தானே எல்லாருக்கும் தெரியணும். நான் வாசிப்போங்க ஒத்தாடி, சான்ஸை குத்தா நாங்கள் ரெடி. எல்லாத்துக்கும் நாங்கள் தாங்க வரணும், எல்லாத்துக்கும் நாங்கள் தாங்க வரணும்.
ஏ அர்ரா சட்டி போடுறா முட்டி, அர்ரா சட்டி போடுறா முட்டி, அர்ரா சட்டி போடுறா முட்டி போடுறா முட்டி. ஏய் அர்ரா சட்டி போடுறா முட்டி, அர்ரா சட்டி போடுறா முட்டி, அர்ரா சட்டி போடுறா முட்டி போடுறா முட்டி. எங்க வீடு எல்லாம் குவத்துல, நல்ல எண்ணம் இருக்கும் எங்க மனசுல. உங்க கண்ணு எல்லாம் பணத்துல, நீங்க வாழாதீங்க எங்களோட பாவத்துல. நல்லதுக்கே காலையில காலையில நிறைய பீடங்க சுத்தி நிக்குது ஊரு உள்ள. நீங்க மட்டும் போகணுமா காரு உள்ள, நாங்க மட்டும் இருக்கணுமா சரி உள்ள. எல்லாருக்கும் சம உரிமை சொன்னது யாரு? அரசியலில் சட்டத்தையே எழுதினாரு. அவர் தாங்க நம் டாக்டர் அம்பேத்காரி, அவர் தாங்க நம் டாக்டர் அம்பேத்காரி. ஜெய் பீம்.
இப்போ my name is Madras Meeran, lyric writer. நானும் பிளாக் பாஸ் டீமில் தான் இருக்கேன். எனக்கு வாய்ப்பளித்த லோகனாக்கும் தும்லியானாக்கும் ரொம்ப நன்றி இந்த டீமில். அப்புறம் இந்த மக்கள் இசையில் வந்து எங்களை அனுமதித்த pa ranjith அவர்களுக்கு முக்கிய நன்றி. இப்போது என்ன பாட்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பற்றி ஒரு பாட்டு பாடுறேன். ஏ ஆண்ட பரம்பரை எங்க கிளம்புற, கேள்வி ஒண்ணுக்கு இருக்கு, முடிஞ்சா பதில் சொல்லு இதுக்கு. நீங்க யார ஆண்டீங்க, எப்படி ஆண்டீங்க, எதுக்கு ஆண்டீங்க? மனுஷனை மனுஷனை அடிமைப்படுத்தினா ஆண்டதாக இங்க அர்த்தமா? சமூக நீதிக்கு நாங்க பேசுனா இந்தியாவுல குற்றமா? சக மனுஷனை மதிக்க தெரியாம இருக்கிற எதுவும் புரியாம ஏ சாதி பாக்குற மிருகமே, நீங்க இருக்கும் இடமெல்லாம் நரகமே. சாதி பார்ப்பவர்கள் ஒழிந்தால்தான் காண முடியுமே சொர்க்கமே. ஏ பரியேறும் பெருமாளே, தூக்கல நாங்க அருவாளே, பகுத்தறிவு எங்க போர்வாளே, இங்க ஆதிக்கம் பண்ணது சார்வாளே. ஏ மகிழ்ச்சி, ஏ மகிழ்ச்சி, இது மக்களிசை ஆ நிகழ்ச்சி ஆ பரியேறும் பெருமாள். ஏ கபாலி சொல்லுங்க எஜமா, கீழே குனிஞ்ச காலம் போச்சு, தமிழ் சினிமாவே பரமோல்லமாச்சு. சக மனுஷன் உயிரை கெடுக்க இங்க நமக்கு இல்ல உரிமை, பல உயிரை வெட்டி சாய்ப்பதினால் நமக்கு என்ன பெருமை? வெட்டுன்னு சாகுற சுட்டுன்னு சாகுற நமக்குள்ள நம்ம எல்லாம் மனுஷன் இங்க நமக்கு ஏன்னு தோணவில்லை. பெண்களோட விடுதலை ஒரு நாட்டோட வளர்ச்சி தான். கோவில்களை கட்டுறான் இங்க காட்டை எல்லாம் அழிச்சுதான். மதம் ஒரு வியாபாரம், ஜனங்க போய் ஏமாறும். சொல்லு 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 குயிக்கா, பிளாக்கு என்ன ஐக்கா, சொல்லு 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 குயிக்கா, பிளாக்கு என்ன ஐக்கா. ஒற்றுமையே வலிமை, வலிமையே ஒற்றுமை. கமெண்ட்ல திட்டுறவன கண்டுக்காத நீங்க விட்டு தள்ளு, பெண்களுக்கு பாலியல் தொல்லை கூட்டு போவன சுட்டு தள்ளு. மகிழ்ச்சி ப்ரோ.
margazhiyilmakkalisai Black Boys team நாங்கள் இங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம். மேடையில் நிற்கிறவங்க பெரிய ஆள் இல்லை, அந்த மேடையை உருவாக்கி தந்தவங்க தான் பெரிய ஆள். இந்த மேடையை உருவாக்கி தந்த பா ரஞ்சித்தனுக்கும் நீலம் ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்ப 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 நன்றி. இங்கே ஒரு ரேப் பாட்டு தான் இங்கே இருக்கிறேன். ஸோ பார்க்கலாம். நான் படித்து முடிச்சு வேலைக்கு போடுறேன், வேலையில் கூட ஊழல், ஒரு க்ரீனு ஸ்டெயின்னு மூஞ்சி கெயின்னு போட்டு கொடுக்க ஊழல், நம்ம நிலத்தை வளைச்சி பிளாட் போட்டு நிம்மதி கெடுக்கிற ஊழல், ஒரு குழியை நோண்டி ரோடு போட்டு ரோதனை கொட்டுக்கிற ஊழலே, கருப்பு பணத்தை கட்டு கட்டா பதுக்கி வைக்கிற ஜாடி, ஒரு உயிர் போன பின்னாடி பணத்தை கொடுக்குற ஏண்டா தாடி, பரம்பரை பரம்பரை யாக ஏப்பா காட்டுறானேயோ மாடி, பல நாள் திருடா ஒரு நாள் அகப்படுவா, மாட்டினா டெட் பாடி. ஆளுக்கு ஆளு பதவியில நின்று பாடிய காட்டுறா வரிப்பன துண்ணு. அரசியல் கூட வியாபாரமாச்சு, மோசம் பண்ணி நாசமாயாச்சு. யாருக்கு யாரு அடிமை? சமநிலை சமத்துவ சுதந்திர நாட்டுல யாருக்கு யாரு அடிமை? போங்க டாடு எருமை.
வணக்கம், என்னுடைய பேர் தினேஷ். நான் இங்கே கொருக்குப்பேட்டிலேருந்து வரேன். நான் இந்த இறந்தவங்களாம் சடங்கு செய்கிற அந்த ஒர்க் பண்ணுறேன். இப்போது என்னோடய தொழில் சார்ந்த இந்த பாடலெல்லாம் வந்து வெளியே தெரியணும்னு ஆசைப்பட்டு நான் லோகண்ணங்கிட்ட கேட்டு அந்த அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்து இங்கே வந்திருக்கேன். எமோஷ்னல், அதாவது இறந்தவங்களுக்கு பண்ணுறது வெளியே தெரியணுன்றதுக்காக நான் இங்கே வந்தேன். இதுக்காக தான் நான் பண்ணுறேன். எப்போ காண்பம்மா உன்னை எப்படி காண்பம்மா, எப்போ காண்பம்மா உன்னை எப்படி காண்பம்மா, இரேழு லோகத்திலே எப்ப காண்பம்மா உன்னை எப்படி காண்பம்மா, இரேழு லோகத்திலே எப்ப காண்பம்மா உன்னை எப்படி காண்பம்மா. Thank you. Jai Bhim.
Hi, எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் வந்து பிளாக் பாய்ஸ் டீம். எங்கள் டீமை பற்றி நான் சொல்லி ஆகணும். எங்கள் டீமில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வேடந்தாங்கல் பறவை மாதிரி. நிறைய இடத்துலேருந்து எல்லாம் வந்து ஒரு இடத்துல பறவைகள் கூட இல்லையா? அதே மாதிரி செங்கல்பட்டு, மதுராந்தகம், காசிமேடு, வியாசார்பாடி, ராயபுரம், பாரிஸ், இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கிற திறமையானவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பிளாக் பாய்ஸ் அப்படின்ற ஒரு பேண்ட் டீமை உருவாக்கியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து மார்கழி மக்கள் இசையில் வந்து நாங்கள் பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ரஞ்சித் அண்ணாக்கு வந்து ஒரு பெரிய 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 நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சும்மா ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். சென்னையில் எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்ட தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா எங்க மிச்சம் வச்சோம். குடிசையில் இருந்த நம்ம ஹவுசிங் போர்டு போனோம், கும்பலா இருந்த நமக்கு சந்தோஷத்தை காணோம். பழைய வாழ்க்கை நமக்கு திரும்ப தாண்ட ஓணும், இப்படியே போனா நம்ம செத்து தாண்ட போனோம். இப்படி தாண்டா நம்மள எல்லாம் பிரிக்கிறான், அதை கேட்டா தாண்டா நம்மள எல்லாம் அடிக்கிறான். இது நம்ம காலம் தைரியமா பேசலாம், நம்ம யாருன்னு தான் ஒன்னா சேர்ந்து காட்டலாம். சென்னையில் எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்டா தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா இங்க மிச்சம் வச்சோம். Thank you thank you thank you thank you.